yoga vasistha முக்தி அல்லது கைவல்யம். வசிஷ்டர் மேலே சொல்லத் தொடங்கினார். ராமா, இதுவரையில் நான் சொல்லி வந்த தத்துவங்களை திரும்பி திரும்பி ஆராய்ச்சி செய்து வருகிறாயா? சொந்த ஆராய்ச்சியால்தான் புத்தி தெளிவுபடும். அதின்றி ஒரு பலனும் சித்திக்காது. எக்காரியத்தில் ஈடுபட்ட போதிலும் ஆராய்ச்சியும் ஆத்ம சிந்தனையும் விடாமல் தொடர்ந்து இருப்பது அவசியம். நான் இதுவரை சொல்லியதின் தாத்பரியம், மனது நிர்மலமாகவும் வாசனையற்றதாகவும் பற்றுதல் இன்றியும் இருந்தால் அதுவே அறிவாக நிற்கும் என்பது. இந்த நிச்சயம் உன் மனதில் வேரூன்றாவிட்டால் நான் மேற்சொல்வது ஒன்றும் உனக்கு விளங்காது. ஆத்மாதான் சத்தியம். அது ஒன்றாய் நிற்கின்றது. பலதான தோற்றங்கள் கற்பனைகள். ஆனால் இக்கற்பனைகளும் சித்தால் வியாபிக்கப்பட்டுள்ளன. இவைகள் ஏற்படுவதும் சித்தினாலே. ஆகையால் சித்தத்தை தவிர்த்து வேறொன்றை உணர்வதோ அறிவதோ முடியாது. இப்படி எல்லாவற்றையும் சித்தாக அனுபவித்து கர்மங்களைச் செய்து வருபவர்களே ஜீவன் முக்தர்கள். அவர்களுக்கும் இந்திரியங்கள் இருப்பதன் காரணத்தால் மனது உலக விவகாரங்களை நோக்கி சென்றே தீரும். ஆனால் அவைகளால் மனது ஒரு மாறுபாடும் அடையாது. ஏனெனில் மனது தன் வசப்பட்டிருப்பதால் இவ்வித மகான்களுக்கு திரிலோகமும் ஒரு திரணமே. சித் அறியும் தன்மையில் இருக்கும் நிலையில் ஏற்படும் விலாசமே ஜகத் தோற்றம். சித்தின் ஒளியால்தான் ஜகத் தோற்றுவிக்கப்படுகிறது. ஆதலால் சித்தை காட்டிலும் வேறாகாது. ஜகத் பூவைக் காட்டிலும் எப்படி மணம் வேறென்றோ, அனலைக் காட்டிலும் உஷ்ணம் வேறு அல்லவோ, பனியைக் காட்டிலும் குளிர்ச்சி வேறல்லவோ, அப்படி ஜகத் தோற்றமும் சித்தை தவிர்த்து வேறாகாது. பிறகு சித் என்னவென்றால் அது நம் அனுபவத்தைக் காட்டிலும் வேறா? அனுபவம் அகங்காரத்தை தவிர்த்து வேறா? அகங்காரம்தானே ஜீவன் எனப்படுவது. ஜீவன் மனசாகத்தானே பிரவர்த்திக்கின்றது. மனஸ் தேகத்தாலும் இந்திரியங்களாலும் விளங்குகின்றது. உடலோ ஜகத் சமுதாயத்தை தவிர்த்து வேறு அல்ல. ஆகவே இவைகளின் பிரவிற்த்தி சக்கரம் போல் சுழன்றவாறு ஜகத் விவகாரங்களாக தோன்றுகின்றன. ஆகாயத்தில் ஆகாயமும் சூன்யத்தில் சூன்யமும் தான் பூரணமாக இருப்பது போல சத்தியத்தில் சத்தியமும் பூரணத்தில் பூரணமும் தான் நிற்கும். அதே மாதிரி அறிவில் அறியப்படுபவைகள் சித்தோடு கூடிய பாவ அபாவமாகும்.
பாவனைகளால் ஒன்று பலவாக தோன்றி வருகின்றது. வாக்கியங்களில் ஒரே பதம் இடத்திற்கு ஏற்றபடி வெவ்வேறு பொருள்பட உபயோகிக்கப்படுவது போல் ஒரே சித்தானது பாவனைகளின் காரணத்தால் பலதாக அனுபவிக்கப்படுகின்றது. இந்த சம்சாரமாகிய அந்தகாரத்திற்கு மூல காரணம் பேத புத்தியால் ஏற்படும் அஞ்ஞானமே. பேத புத்தியாவது நான் வேறு ஆத்மா வேறு என்கின்ற நம்பிக்கை. இதன் மூலம் அநேக பேதங்கள் அடுக்கடுக்காக மனதில் தோன்றி சஞ்சலத்திற்கும் துக்கத்திற்கும் காரணமாகின்றன. ஜனங்கள் சாதாரணமாக நான் என்பதை உடல் என்று பாவித்து அதுவே ஆத்மாவென்றும் நம்பி வருகிறார்கள். உண்மையில் உடல் துக்கத்திற்கு இருப்பிடம். இதை ஏனோ ஆத்மாவின் இருப்பிடமாக கொள்ள வேண்டும்? ஆத்மா சுத்தமாயும் நித்தியமாயும் உள்ளது. தேகம் அசுத்தமாயும் அனித்தியமாயும் உள்ளது. ஒன்றுக்கொன்று ஒருவிதமும் ஈடில்லை. இரண்டும் ஒரே ஜாதியும் இல்லை. ஒன்றோடு ஒன்று திரணமும் ஒட்டாது. சம்பந்தம் சற்றும் இருந்து மற்ற சமயத்தில் இல்லாது இருக்கவும் முடியாது. ஏனென்றால் அப்பொழுது எக்காலத்தும் சேர்ந்தே இருக்கலாமே. பிறகு ஆத்மா இன்றியே தேகம் நிலைத்திருக்கிறதா என்று கேட்கலாம். ஆத்மாவின்றி ஒன்றும் தோன்றக்கூட முடியாது. அது இருப்பது தேகத்தோடு ஒட்டாமலும் ஒரு மாறுபாடும் அடையாமலும் சாட்சியாகத்தான். ஆகாயத்தின் இருக்கையில் மேகங்கள் உண்டாகி அதிலேயே சஞ்சரிக்கின்றன. இங்கு ஆகாயத்திற்கு மேகங்கள் சம்பந்தம் ஏதாவது உண்டா? அஞ்ஞானம் ஏற்படுவது பொருளாசை பெண்ணாசையால். ஆராய்ச்சியை மேற்கொண்டவர்கள் இம்மோகங்களால் பீடிக்கப்பட மாட்டார்கள். இவ்வாசைகளால் ஏற்படும் மனோ வேறுபாடுகளும் துன்பங்களும் தொலையா பிறவிகளுக்கு காரணமாகின்றன. ஐஸ்வர்யம் வருவதும் சோதனையின் பொருட்டே என்று நாம் எண்ண வேண்டும். ஏனெனில் எவருக்கும் ஐஸ்வர்யம் நீடித்திருப்பதில்லை. சொற்ப காலத்து வாழ்வே அது. இந்த சொற்ப காலத்தில் மோகத்தால் பீடிக்கப்பட்டு ஆசா பாசங்களை அதிகரித்து கொண்டால் விமோச்சனம் ஏது? யோசிக்கையில் இரத்தம், மாமிசம், தோல் இவைகளைக் கொண்ட உடலின் மேல் மனதை இழப்பது மதியீனம். தேகத்தில் உதிக்கும் துர்நீர், துர்க்கந்தம் இவைகளை நினைத்தால் உடலின் மேல் ஆசை ஏற்படுவது ஒரு அதிசயமே. கவிகள் பெண்களின் முகம், அங்கங்கள் இவைகளை வெகு சாதுரியமாக வர்ணித்திருப்பதைக் கொண்டு ஜனங்கள் புத்தியை இழக்கிறார்கள். சாரமற்ற இவ்வித போகங்களை விசாரணை செய்து தள்ளி மனதை அடக்கினால் சாந்தி உண்டாகும். சிருஷ்டி என்ற மோகமும் அஞ்ஞானத்திற்கு காரணமாகின்றது. ஆராய்ந்து பார்த்தால் இப்பிரம்மாண்டத்தில் பஞ்சபூதங்களும் அவைகளின் வேறுபாட்டை தவிர்த்து வேறு என்ன சாரமாயிருக்கின்றது? இயற்கையின் போக்கு ஸ்தாவர ஜங்கம பிராணிகளின் ஓய்வில்லா பிறப்பு இறப்பை கொண்டது. இதில் மனதை இழக்கும்படி சாரமாய் யாதுமில்லை. பிரம்மா, விஷ்ணு, ருத்திரர்களும் கூட சிருஷ்டி சங்காரத்தில் அகப்பட்டவர்களே. ஆகையால் அவர்களும் ஒரு காலம் அதை அடைந்தே தீர்வர். மொத்தமாக சிருஷ்டி என்பது அஞ்ஞானத்தின் விலாசம். தெய்வங்களாக கொண்டாடப்படும் ருத்ராதிகளும் அஞ்ஞானத்திற்கு உட்பட்டவர்களாக எப்படி இருக்கக்கூடும் என்று ராமன் கேள்வி எழுப்ப, அதற்கு வசிஷ்டர், ஞானம் அஞ்ஞானம் இவ்விரண்டின் எல்லையை தாண்டி நிற்பது ஆத்மா ஒன்றே. இவ்வாத்மாவை விட்டு சிருஷ்டி என்னும் செயல் கிரமத்தையாவது அல்லது அறிவென்னும் குண விசேஷத்தையாவது பற்றி பேசுங்கால் அவையே மூல அஞ்ஞானம். மூல ஞானமும் அவையே. இந்த ஒதுங்கிய நிலையிலிருந்து ஆத்ம நோக்கத்தை வைத்து பேசினால் அதை ஞானம் என்றும், சிருஷ்டி கிரமத்தை வைத்து பேசினால் அதை அஞ்ஞானம் என்றும் சொல்கின்றோம். நீரில்தான் அலை ஏற்படும். அலை அடங்கினால் அது நீராக நிற்கும். விதையிலிருந்து பழம் உண்டாகிறது, பழத்திலிருந்து மீண்டும் விதை உண்டாகிறது. இவைகள் போலவே ஞானத்திலிருந்து அஞ்ஞானத்திற்கு நழுவுகிறோம். அஞ்ஞானம் அழிந்தால் ஞானமே விளங்குகின்றது. ஆகவே இவ்விரண்டு நிலைகளும் கற்பனைகள். அதாவது ஆத்மாவை வைத்து பேசும்போது வாஸ்தவம் என்னவென்றால் இல்லாதவைகளே வியவகாரத்தில் விரோத பாவனைகளாக வழங்கி வருகின்றன.